தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நாவுக்கரசு பெருமான் நமக்கு தந்த 5ஆம் திருமுறையிலிருந்து திருப்பூந்துருத்தி திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பாடுவோம். சுவாமியுடைய பெயர் புஷ்பவனநாதர், அம்மையுடைய பெயர் அழகாலமர்ந்த நாயகி. இப்பதிகம் காலபாச திருக்குறுந்தொகை வகையில் இருக்கிறது. ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கண்டு கொள்ளறியானை கனிவீத்து பண்டு நான் செய்த பாழிமை கேட்டிரேல் கொண்ட பாணி கொடு கொட்டி தாளங்கை கொண்ட தொண்டரை துன்னிலும் சூழலே. நடுக்க துள்ளும் நகையுளும் நம்பர்க்கு கடுக்க கல்லவடம் இடுவார்கட்கு கொடுக்க கொள்கையென உரைப்பார்களை இடுக்கண் செய்ய பெறீரிங்கு நீங்குமே. கார்கொள் கொன்றை கடிமலர் கண்ணியான் சீர்கொள் நாமம் சிவனென்று அரற்றுவார் ஆர்கள் ஆகிலும் ஆக அவர்களை நீர்கள் சார பெறீரிங்கு நீங்குமே. சாற்றினேன் சடை நீள்முடி சங்கரன் சீற்றம் காமன் கண் வைத்தவன் சேவடி ஆற்றவும் களிப்பட்ட மனத்தராய் போற்றி என்றுரை பார்ப்புடை போகலே. இறையன் சொல் மறவேல் நமன் தூதுவீர் பிறையும் பாம்பு முடை பெருமான் தமர் நரவம் நாறிய நன்னருஞ்சாந்திலும் நிறைய நீரணிவார் எதிர் செல்லலே. வாமதேவன் வளநகர் வைகலும் காமம் ஒன்றிலராய் கைவிளக்கொடு தாமம் தூபமும் தன்னருஞ்சாந்தமும் ஏமமும் புனைவார் எதிர் செல்லலே. படையும் பாசமும் பற்றிய கையினீர் அடையன் மின்னமதீசன் அடியரை விடைகொள் ஊர்தியான் அடியார் குழாம் புடைபுகாது நீர் போற்றியே போமினி. விச்சையாவதும் வேட்கமையாவதும் நிச்சல் நீரணிவாரை நினைப்பதே அச்சம் எய்தி அருகணையாது நீர் பிச்சை புக்கவன் நண்பரை பேணுமே.
இன்னம் கேண்மின் இளம்பிறை சூடிய மன்னன் பாதம் மனதுடனேத்துவார் மன்னு மஞ்செழுத்தாகிய மந்திரம் தன்னில் ஒன்று வல்லாரையும் சாரலே. மற்றும் கேண்மின் மனப்பறி பொன்றுன்றி சுற்றம் பூசிய நீற்றொடு கோவணம் ஒற்றையருடையானடியேயலால் பற்றொன்றில்லிகள் மேல் படை போகலே. அரக்கன் ஈரையின் தலையும் ஒரு தாளினால் நெருக்கி ஊன்றியிட்டான் தமர் நிற்கிலும் சுருக்கெனாதங்கு பேர்மின்கள் மற்ற நீர் சுருக்கெனில் சுடரான் கழல் சூடுமே. அரக்கன் ஈரையின் தலையும் ஒரு தாளினால் நெருக்கி ஊன்றியிட்டான் தமர் நிற்கிலும் சுருக்கெனாதங்கு பேர்மின்கள் மற்ற நீர் சுருக்கெனில் சுடரான் கழல் சூடுமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.